இன்றைக்கி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாம் சரவணன் அவருடைய வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி கடும் அதிருப்தியை பதிவு பண்ணியிருந்தார். என்ன அப்படி அதிருப்தினா, இந்த ரவுடிகளுடைய பெயர்களுக்கு எதுக்கு பட்ட பெயர் கொடுக்குறீங்க? அவங்களுடைய பெயர் என்னமோ அந்த பெயரை மட்டுமே கூப்பிட்ருக்கலாமே, அதுக்கு அடைமொழியாக எதுக்கு இன்னொரு பெயரை வைக்கிறீங்க? இந்த உதாரணத்துக்கு இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வழக்கில் சரவணன் அவரோட பேர், சரவணன்ற பெயரே ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் சரவணன்ற பெயரை அதோடு சேர்த்து நீங்கள் அடைமொழியாக பாம் சரவணன் அப்படின்னு சொல்லி அடைமொழி வச்சு ரவுடிக்கு நீங்கள் ஒரு பட்ட பெயரை வைக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, பாம்பு ராஜேந்திரன் அப்படின்னு வைக்கிறீங்க. இந்த பேர்லாம் எதுக்கு இந்த பேரோட அடைமொழியாக இருக்குது? அவரை ராஜேந்திரன்னா ராஜேந்திரன்னு கூப்பிடலாம், இல்லை நாகேந்திரன்னா நாகேந்திரன்னு கூப்பிடலாம். அதை விட்டுட்டு எதுக்கு அவரோட பேரோடு சேர்த்து பாம்பு நாகேந்திரன், பாம்பு ராஜேந்திரன், பாம் சரவணன் இந்த மாதிரி என்னத்துக்கு ஒரு ரவுடிங்களுக்கு எதுக்கு ஒரு அடைமொழியோட கூடிய பேரை நீங்கள் வைக்கிறீங்க? இந்த பேரை எதுக்கு வழக்கமாக கூப்பிடுறீங்க? இந்த பேரை கேட்டாலே எனக்கு பயமாக இருக்குது. பாம்பு நாகேந்திரன், பாம்பு ராஜேந்திரன்னு பேர், பாம் சரவணன்ட்டு பேர், இந்த பேரை கேட்டாலே பயமாக இருக்குது. இது பொதுமக்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்த விதமாக இவங்களுடைய பெயர்கள்லாம் இருக்குது. பாட்டில் மணி, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இந்த அடைமொழியோடு இருக்கிற பெயரை வந்து இந்த மாதிரி இனி அழைக்கிறதே விட்டுருங்க. நீதிமன்றம் வரைக்கும் இந்த பெயரை வந்து நீங்கள் வழக்கு விவகாரங்களில் குறிப்பிட்டு எழுதியிருக்கிறீங்க. பாம் சரவணன், பாம்பு நாகேந்திரன், ராஜேந்திரன் அப்படின்னு இந்த பெயரெல்லாம் தயவு செஞ்சு நீங்கள் மாற்றிட்டு அவங்களுடைய உண்மையான பெயர் என்னமோ அந்த பேரை வைங்க. இந்த பெயரை நீங்கள் இப்படி அழைக்கிறதுனால சமுதாயத்துலேயும் அவங்க நல்லவங்களாக இருந்தாலும், ரவுடிகள் திருந்தி நல்லவங்களாக வாழ்ந்தாலும் அவங்கள வந்து பழையபடி தான் பாம்பு ராஜேந்திரன், பாம்பு நாகேந்திரன், பாம் சரவணன் இப்படின்னு கூப்பிடுவாங்க. இது அவங்களுக்கே வந்து அவங்களுடைய நல்ல பெயருக்கு களங்கம் விளைவிக்கிற விதமாக இந்த பெயர்கள் இருக்குது. இந்த பெயர்கள்லாம் இனிமேல் தயவு செஞ்சு அடைமொழியோடு கூப்பிடாதீங்க. அவங்களுடைய ரவுடிகளுடைய பெயர் என்னமோ அந்த ஒரிஜினல் பெயரையே நீங்கள் சொல்லுங்கள். அதோடு கூட எந்த ஒரு அடைமொழியும் வச்சு கூப்பிடாதீங்க. இது வந்து நான் இந்த விஷயத்தில் வன்மையாக கண்டிக்கிறேன். இதை வந்து வழக்கறிஞர்கள் வழக்கு பதிவு பண்ணும்போது இருக்கட்டும், காவல்துறையினர் வழக்கு பதிவு பண்ணும்போது இருக்கட்டும், யார் இந்த விஷயத்தில் இவங்களுடைய விவகாரத்தில் தலையிடுறீங்களோ அவங்களுடைய பெயர்களை முழுமையாக உண்மையான பெயர் என்னமோ அந்த இயற்பெயரை மட்டும் எழுதுங்க. அதோடு கூட இருக்கக்கூடிய அடைமொழியான இருக்கிற பெயர்களை எழுதாதீங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய கண்டனத்தை நீதிபதி பதிவு பண்ணியிருந்தார். இந்த விவகாரம் இன்றைக்கி உயர்நீதிமன்றத்தில் ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விவகாரம் இந்த ரவுடிகளுடைய பெயர்கள் விவகாரம். நீதிபதியே இந்த பெயர்களை கேட்டு பயந்து போயிருக்காரு. அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை.